வணக்கம், நான் உங்கள் சுகுமார். இன்ஸ்டாகிராமில் ரீசெண்ட் டேஸில் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய ஒருத்தங்களை தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட பிடிச்சிட்டு வந்து காட்ட போகிறேன். இவரை பற்றி பேசலாமா வேணாமான்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா அதுக்கான காரணத்தை வந்து நான் பின்னாடி வந்து சொல்கிறேன். ஸோ இவருடைய ரீல்ஸ் வந்து பார்த்தலாம். அதுக்கப்புறமா நான் வந்து ஏன் இவரை பற்றி பேசுறதுக்கு கொஞ்சம் வந்து யோசித்தேன் அப்படின்னா இந்த விஷயத்தையும் சொல்லிடலாம். ஏன் இந்த விஷயத்தை இப்போ வந்து பேசுகிறேன் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் வந்து கடைசியில் வந்து நான் கூட வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடிய பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு ரீலை வந்து உங்க கூட காட்டுறேன்.
எல்லாரும் இனிமேல் சந்தோஷப்படுங்க, எல்லாரும் சந்தோஷப்படுங்க. நான் சின்ன பையன் சொல்லிட்டு எங்கெங்க கம்ப்ளைண்ட் பண்ணுமோ கம்ப்ளைண்ட் பண்ணி என் வண்டியில இருக்க லைட்டு, வண்டியில இருக்க சேலை எல்லாத்தையும் கழட்ட வச்சிட்டீங்க. எல்லாத்தையும் கழட்டிட்டேன். வண்டி எடுக்கிறக்கே மனசு இல்லை சத்தியமா. ரெண்டே வாரத்துல ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறேன். ரெண்டு வாரத்துல ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கிறேன். செலவு பண்ணி சந்தோஷம் தானே இப்ப எல்லாத்துக்கும்? எல்லாத்துக்கும் சந்தோஷம் தானே? வண்டியில ஒரு லைட்டு கிடையாது, ஒரு சேலை துணி கிடையாது, எதுவுமே இல்லை இப்ப வண்டியில.
சேலையா?
எல்லாத்தையும் கழட்டிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் சந்தோஷம்.
எல்லாரும் சந்தோஷப்படுங்க. சேலையெல்லாம் கழட்டிட்டாங்களா? என்னடா சொல்கிறாரு, ஒன்றும் புரியலையே, என்னத்த சொல்கிறாருன்னு எனக்கு ஒன்றும் புரியலையேன்ட்டு அப்படியே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இவரை பற்றி பார்க்கும்போது நான் என் கண்ணில் பட்ட மொதல் ரீலுமே இதுதான். சம்மந்தமே இல்லாமல் வண்டியில் இருக்கிற சேலையை கழட்டின்னு போயிட்டாங்கன்றாங்க. இந்த மாதிரி டிசைன்லாம் வந்து பண்ணியிருந்தேன், டிசைன்லாம் வந்து கழட்டின்னு போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. என்னன்னே தெரியலையேன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அப்படியே அடுத்த ரீலாக போய் காட்டுறேன் பாருங்கள் அவர் எதை சொல்கிறாருன்ட்டு. இதுதான் இவரோட வண்டி. ஆனால் தான் இதுக்கு இன்னொரு பேர் வச்சுருக்காரு. என்ன அப்படின்னா இதுதான் இவரோட பொண்டாட்டியும் கூட. இந்த பொண்டாட்டிக்கு தான் பார்த்தீங்கன்னா இவர் வந்து சேலை கட்டி விட்டு டெக்கரேஷன்லாம் வந்து பண்ணி வச்சு வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா வண்டியை வந்து வச்சுன்னுக்கிறாரு. இதில் ஒரு சோகமான செய்தியே என்ன அப்படின்னா இந்த வண்டி இவரோட வண்டியே கிடையாது, வேறு ஒருத்தங்கிட்டேருந்து வாங்கி வாடகைக்கு ஓட்டுனுக்கிறாரு. வாடகைக்கு ஓட்டுனுக்கிற வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து டெக்கரேஷன் வந்து போட்டிருக்காரு. இப்போது நான் ஒரு வீடியோ வந்து காட்டினல, அந்த வீடியோவிலையும் அவர் வந்து சொல்லியிருப்பார், ஒரு லட்ச ரூபா பக்கம் வந்து நான் வந்து செலவு பண்ண வண்டிக்காக மட்டுமேன்னு சொல்லிட்டு ஒரு லட்சம் மட்டுமே கிடையாது, கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் அந்த வண்டிக்கு வந்து செலவு பண்ணியிருக்காரு. எதுக்கு அப்படின்னா இந்த மாதிரி டிசைனுக்கு தான். ரெண்டு கொம்பு வைக்கிறதா இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் வந்து ஸ்டிக்கரிங் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த சேரீ துணி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து கலர் துணிகளை வந்து சைடில் வந்து கட்டி விடுறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இவருடைய சொந்த காசில். வண்டி வேறு ஒருத்தருது, வேறு ஒரு ஓனரு, வேறு ஒரு ஓனருடைய வண்டிக்கு இவர் வந்து பொண்டாட்டின்னு பேரை வச்சு பொண்டாட்டிக்கு பார்த்தீங்கன்னா வந்து புடவை கட்டி விட்டு சிவி சிங்காட்சி பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து வச்சிருக்கிறாரு.
சப்பாத்தி சிக்கன் கிரேவி, அப்பா வேற லெவலு. நம்ம தான் கரெக்டா சத்தனாகாடு ஏறுறதுக்கு முன்னாடி வேற லெவலு. நம்ம தான் நாற்பது மணி நேரம் மும்பையிலேருந்து கொச்சினை முப்பத்தாறு மணி நேரத்தில் வந்துடுவேன். ஏன்னா நைட் தூங்க மாட்டேன். நைட் டிரைவிங்கில் அவ்வளோ ரிஸ்க்கு ரிஸ்கே கிடையாது. ஜாலியாக ஓட்டுவேன். நைட் டிரைவிங்ல அவ்வளோ பிடிக்கும். நைட்டு வர்றது வர்றதே தெரியாதுங்க. நைட்டு நைட்டு வண்டி ஓட்டினா டக்குன்னு நைஸ் ரோடு பக்கம் வந்துடுவேன்.
மும்பை டு கொச்சின்னு பார்த்தீங்கன்னா லோடு வந்து ஏற்றிட்டு போகிறாரு. அதாவது இங்கே தமிழ்நாட்டிலேருந்து கிளம்பி மும்பைக்கு போய், சாரி கொச்சிக்கு போய் மும்பைக்கு போய் அப்படி வந்து எங்கேயோ போகிறாரு. சம்திங் வந்து ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ நைட் டைமில் வந்து தூங்காமல் கம்ப்ளீட்டாக வந்து அந்த லோடை வந்து எடுத்துகிட்டு போய்ட்டு அங்கே எங்கே வந்து சே இறக்கணுமோ ஸோ அந்த இடத்துல வந்து இறக்க போகிறாரு. ஸோ அந்த இடத்துல ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட்றாரு. போகிற வழியில் வந்து இடையில வந்து நின்று சாப்பிட்டு வந்து போகிறாரு. அந்த இடத்துல ஒரு ரீலை வந்து போகிறாரு. இவர் இந்த இடத்துல சொல்கிறாருல, இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக நான் வந்து தூங்க மாட்டேன், நைட்டு ஃபுல்லாகவே வந்து கஷ்டப்படுவேன், நைட்டு ஃபுல்லாகவே வந்து கண்ணு முழிச்சு நான் வந்து வண்டி ஓட்டி முப்பத்தி ஆறு மணி நேரம் சம்திங் வந்து டைம் சொல்கிறேன். அந்த குறிப்பிட்ட டைம் கூட நான் வந்து அந்த லோடை வந்து அங்கே வந்து இறக்கிடுவேன்னு சொல்கிறாரு. இந்த இடத்துல அதே மினி ஆட்டோவில் போனாரா அப்படின்னா இல்லை, அந்த மினி ஆட்டோவில் வந்து இவர் வந்து போக கிடையாது. இந்த இடத்துல வந்து செப்பரேட்டாக வந்து வண்டிகள் இருக்குது. வேறு வேறு வேறத்தவங்களை பார்த்தீங்கன்னா இவர் வந்து லோடு ஏற்றிட்டு போயிட்டு வந்து இறக்குறாரு. ஸோ இவரை பற்றி நான் வீடியோ போகிறதுக்கான காரணமே என்ன அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஏன் வந்து நான் போகிறதுக்கு யோசித்தேன் அப்படின்னு வந்து பேசலாம். இப்போது இவரை பற்றி பரவலாக வந்து எல்லாருமே வந்து பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, பரிதாபங்கள் சேனலில் கோபியும் சுதாகரும் சேர்ந்து வந்து ஃபன் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம தான் நம்ம தான் நம்ம தான் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இவருடைய அந்த பாடி லாங்குவேஜையும் இவர் பண்ணக்கூடிய அந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா வந்து ஃபன்னியாக வந்து அவங்க வந்து ட்ரோல் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதை பார்த்த பிறகு தான் நிறைய பேர் வந்து இவரை பற்றி வந்து பேசவே ஆரம்பித்தாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து பெரிய அளவில் வந்து இவரை பற்றி வந்து பேசலை. ரீசன் ஒன்றே ஒன்று தான், என்ன அப்படின்னா இவர் அவருடைய வண்டியில் வந்து ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காருல, பிஎம்கே கட்சி கூடிய பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஸ்டிக்கரிங் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா வந்து இந்த சைடில் வந்து லெஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ லெஃப்ட்டில் வந்து இவர் குரு அவர்களுடைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காரு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடி அந்த டோருக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா வந்து பிரிண்ட் பண்ணி வச்சிருக்காரு. ஃப்ரண்ட் கண்ணாடி இருக்குங்களா, ஸோ அந்த கண்ணாடியில் பார்த்தீங்கன்னா இவருடைய அம்மா ஃபோட்டோவையும் இவருடைய ஃபோட்டோவும் இருக்கிற மாதிரி வந்து ஒரு பிரிண்ட் வந்து பண்ணி வச்சிருக்காரு. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா பிஎம்கேவுடைய ஸ்டிக்கரிங் தான். அவர் போட்டிருக்கக்கூடிய அந்த யூனிஃபார்ம் இருக்குல்ல, அதிலையும் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக பிஎம்கே ஸ்டிக்கர் வந்து போட்டு வச்சிருக்காரு. பேக் சைடில் போனோம் அப்படின்னா நம்ம தான் ஒரு ஸ்டிக்கரை வந்து பண்ணிவிட்டு அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா பிஎம்கே கொடி வந்து பறக்க விட்ருக்காரு. சைடில் எல்லாத்துலையும் வந்து டயராக வந்து கிழிச்சி தொங்க விட்டு பறக்க விட்ருக்காரு. அது வண்டியா இல்லை அந்த சுந்தரா ட்ராவல்ஸில் வந்து இந்த மாதிரி நம்ம முரளியும் வடிவேலும் சேர்ந்து வந்து ஃபன் பண்ணி வைப்பாங்களே, மரத்தை மரத்தை பூரா வந்து வெட்டி எடுத்துன்னு வந்து அப்படியே வந்து ஃபுல்லாக வண்டிக்கு வந்து கட்டி விட்டுனுப்பாங்களா. ஸோ அந்த மாதிரி நம்மளால் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் வந்து வெட்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து செதுக்கி செதுக்கி வச்சுருக்காப்புல. ஸோ பார்க்கறதுக்கு வந்து ஃபன்னியாக இருந்தாலுமே இந்த விஷயத்தை வந்து இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்காரு. ஒரு கட்சியுடைய கொடியை வச்சு இவர் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு பப்ளிசிட்டி தேடுகிறாரு அப்படின்றனாலேயே இவரை பற்றி வந்து நிறைய பேர் வந்து பேசாமல் இருந்தாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து நினைக்கிறேன். இப்போ ரீசெண்டாக இவர் வந்து இந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா, இந்த மாதிரி வந்து ஒரு சில சேனல்கள் வந்து எடுத்து பேசுறதுனாலும் அதுதான் இந்த இன்ஸ்டாகிராம் அப்படின்ற இந்த ஒரு வெப்பன் தான் பார்த்தீங்கன்னா இவ இவரை வந்து வெளியே வந்து கொண்டு வந்திருக்கு. இவரை மட்டுமே கிடையாது, வீரமணி, டாக்டர் திவாகர், அதுக்கப்புறமா அந்த வானவில் பாய்ஸு, நிறைய பேருக்கு வந்து ஒரு வாழ்க்கை கொடுத்தது எங்கே அப்படின்னா, எல்லோரும் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஜியோ நெட்வொர்க் வந்து தான் வந்து எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்துச்சுன்னு சொல்லுவாங்க, எனக்கு வந்து யூடியூப் பிளாட்ஃபார்ம் தான் வந்து வாழ்க்கை கொடுத்துச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நிறைய பேருக்கு வாழ்க்கை தரக்கூடிய ஒரு இடமாக வந்து இருக்கிறது எங்கே அப்படின்னா இன்ஸ்டாகிராம் தான். இன்ஸ்டாகிராமை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு ஃபார்மேட் வச்சுருக்கு. என்ன ஃபார்மேட் அப்படின்னா, நீ நல்ல கண்டென்ட் வரையா, தயவு செஞ்சு என் பக்கத்தில் வராத, இதே வந்து ஃபன்னாக வந்து பண்ணுறியா, காமெடி பண்ணுறியா, பைத்தியக்கார மாதிரி பண்ணுறியா, நீ இந்த பக்கம் வா, நான் உன்னை ப்ரொமோட் பண்ணி உனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வந்து அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர் தங்களுடைய திறமையை வந்து கொண்டு வர ட்ரை பண்ணாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து மக்களுக்கு வந்து அது வந்து பிடிக்காமல் வந்து போயிடுது. ஒரு சில இந்த மாதிரி விஷயங்கள் டிஃப்ரெண்ட்டாக கண்டென்ட் வந்து கொடுக்குறாங்க. இவங்களை வந்து அதுக்குன்னு வந்து பைத்தியக்காரன்னு சொல்ல, இவங்க கொடுக்கக்கூடிய கண்டென்ட் பார்த்தீங்கன்னா வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வீரமணி அவர்கள் வந்து போடுறாரு அப்படின்றப்ப பொட்டப்பறிக்கு நாயேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரோடு பூரா வந்து கத்திருப்பார். அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட்டாக இருக்குது. அதே மாதிரி இவர் பேசுகிறாருன்றப்ப இந்த கட்சி கொடி, இவருடைய அந்த பாடி லாங்குவேஜ் நம்ம தான்றது, ஸோ இந்த விஷயங்களை வச்சு இவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கண்டென்ட் வந்து கொடுக்குறாரு. இதே டாக்டர் திவாகர் அப்படின்னா அவர் வந்து எல்லாத்தையும் எல்லா ஆக்டர் சீன்ஸையும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயமா விதமாக வந்து போடுறாரு. ஆனால் அவர் ட்ரோல் தான் பண்ணுறாரு, ஆனால் ஒத்துக்கவே மாட்டேங்கிறார். நான் தான் நடிகர் திலகம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட் வந்து தேடுறதா இருக்கட்டும். எவ்வளோ பேர் இன்னி வரைக்குமே வந்து பைத்தியம் மாதிரி வந்து நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க. எத்தனையோ சே சேனல்கள் புதுசாக நான் வந்து பார்த்துட்டே இருக்கேன். ஸோ ஒரு சில சேனலில் வந்து நம்ம வந்து எடுத்து போட்டோம் அப்படின்னா அவங்க வந்து இப்போ வந்து பப்ளிசிட்டி ஆகலை, ஆனால் இன்ஸ்டாகிராம் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்காங்க. இந்த சேனல் வரைக்கும் வரல, அதாவது யூடியூப் சேனல் வரைக்குமோ இல்லை வந்து மற்ற சேனலுக்கு வந்து இன்டர்வியூ எடுக்கிற வரைக்கும் வரல. ஆனால் இன்ஸ்டாகிராமில் இன்னுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நல்லா வந்து நம்ம காமெடியாக பண்ணலாம், நல்லா ஒரு பைத்தியம் மாதிரி வந்து பண்ணலாம், இப்படி பண்ணால் வந்து பப்ளிசிட்டி ஆயிரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுறாங்க. அவங்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்கல அப்படின்றது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயமே தவிர இன்ஸ்டாகிராம் அவங்க எல்லாத்தையும் இன்னி வரைக்கும் வளர்த்துட்டு தான் இருக்குது. என்றைக்கா இருந்தாலும் அவங்கள வந்து தூக்கி விட்டுரும். நான் இவரை பற்றி ஏன் பேச யோசிச்சேன் அப்படின்னா அந்த கட்சி கொடி தான். ஸோ அந்த கட்சி கொடியாக இருக்கட்டும், ஒரு சில விஷயங்கள் வந்து அவர் வந்து ஸ்டிக்கரிங் வந்து பண்ணியிருக்கனால இதை பற்றி பேசணும் அப்படின்னா ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது, ஒரு சிலருக்கு வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும், ஒரு சிலருக்கு வந்து பிடிக்காது. நம்ம வந்து ஒரு பொதுவான சேனல் அப்படின்றனால இந்த மாதிரியான விஷயம் வந்து பேசக்கூடாது. ஒரு சிலரை வந்து நம்ம வந்து ப்ரொமோட் பண்ணோம் அப்படின்னா ப்ரொமோட் மாதிரி தான் வந்து தெரியும். ஒருத்தவங்களை வந்து ட்ரோல் பண்ணால் வந்து அது வந்து ட்ரோல் கிடையாது, அது பார்த்தீங்கன்னா வந்து ப்ரொமோட் தான். நம்ம வந்து ஒருத்தவங்களை சம்மந்தமே இல்லாத பற்றி வந்து பேச போகிறது கிடையாது. எடுத்து பேசுகிறோம் அப்படின்னாவே கண்டிப்பாக வந்து அவங்க வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து ப்ராப்ளமாக இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து எடுத்து பேசுகிறோம் அப்படின்றப்ப நாம் அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாகவும் அவங்களுக்கு ஒரு ப்ரொமோட்டராக தான் வந்து மாறுறோம். ஸோ அதனால் நம்ம வந்து இருக்கலாம், பார்க்கலாம், அவங்க வந்து வளர்ந்து வரட்டும்னு நினச்சேன். ஒரே ஒரு முறை தான் இவரோட வீடியோ வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தேன். அதுக்கப்புறமா இந்த பரிதாபங்கள் சேனல் வந்த பிறகு தான் இவரோட வீடியோ எல்லாத்தையும் உள்ளே போய் பார்த்த பிறகு தான் வேறு லெவலில் இவருடைய அந்த body language, acting skills, so வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா தலைவர் வந்து பண்ணியிருக்காரு. நான் இந்த நேரத்தில் ஏன் வந்து இவரை பற்றி எடுத்து பேசுகிறேன் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான், அவருடைய அந்த தனிப்பட்ட திறமை தான். அதாவது இன்றைக்கி கூட வந்து மணிமேகலா அவங்க வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தாங்க. நான் ஒன்றும் மில்க் மேட் இல்லைடா கெட்டு போகிறதுக்கு, நான் செல்ஃப் மேடா அப்படின்வாங்க. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா செல்ஃப் மேடு தான். அவர் அவரே வந்து செதுக்கின ஒரு ஆள். அதனாலே வந்து பில்லாராமன் பேர் வச்சிருக்காரா என்னவோ தெரியல, தன்னைத்தானே வந்து செதுக்கினார். யார் யாரெல்லாம் கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறி வராங்களோ ஸோ அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து வாழ்த்தணும். அந்த விதத்தில் வந்து நம்ம வந்து கண்டிப்பாக இவரை வந்து வாழ்த்தி தாகணும். அதனால் இந்த மாதிரி ஸ்டிக்கரிங் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வந்து பண்ணலாம். பட் வந்து அது வந்து ஒரு அளவாக இருக்கணும். வண்டியை பார்க்குறதுக்கு வந்து ஏதோ அந்த இவங்களாம் இருக்காங்களே வட இந்தியாவில் வந்து ஈச்சரு இந்த லாரிலாம் பார்த்தோன்னா நம்ம ஏரியாவில் வந்து வரும். அது வண்டியாக என்னன்னே தெரியாது. வண்டி பூரா வந்து கட்டி கட்டி நார் நாராக வந்து தொங்க விட்டு பறக்க விட்டுப்பாங்க. கண்ணாடி மட்டும்தான் வந்து தெரியும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஏரியாவில் ஒருத்தவங்க வந்து பண்ணுறாங்கன்றப்ப ஸோ இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இது வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்குதுன்றப்ப பண்ணட்டும். பட் கொஞ்சம் வந்து அது ஒரு அளவாக இருக்கணும். ரொம்ப எல்லை மீறி வந்து போகக்கூடாது. ஆனால் வந்து இவர் பண்ணக்கூடிய விஷயம் வந்து பார்க்கும்போது எந்த ஒரு இடத்துலையும் யாரையும் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியோ அவமானப்படுத்துகிற மாதிரியோ கேவலமான கண்டென்ட்டுகளை போடுற மாதிரியோ எனக்கு வந்து தெரியல. அவர் அவருடைய சந்தோஷத்துக்காக வந்து போகிறாரு. அவர் சந்தோஷமாக போடக்கூடிய விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிச்சிருக்கனால தான் நிறைய பேர் வந்து அவர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் then மற்றவர்களும் வந்து முன் வரணும். இவர் வந்து இந்த குறிப்பிட்ட கட்சியை பற்றி வந்து ப்ரமோட் பண்ணுறாரு, அந்த கட்சி கொடிகளை மட்டும் வந்து போடுறாரு அப்படின்னு நினைக்கிறப்ப ஸோ அவருடைய தனிப்பட்ட விருப்பம், அவருக்கு அந்த கட்சியை பிடிச்சிருக்கிறதோ அந்த தலைவர்கள் வந்து பிடிச்சிருக்கோ அவருடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு வந்து உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து பிடிக்குது, இல்லை ஒரு குறிப்பிட்ட கட்சியை வந்து பிடிக்குது, ஒரு குறிப்பிட்ட தலைவர்கள் வந்து பிடிக்குது அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் உங்கள் பிடிச்ச வேலையில் வந்து செய்யலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் தான். அவருடைய தனிப்பட்ட விருப்பம். அவர் வந்து அந்த ஒரு விஷயத்தை செய்கிறாரு. இன்றைக்கி அந்த கட்சியாலையும் அந்த குறிப்பிட்ட தலைவர்களாலையும் அவருக்கு வந்து ஒரு ப்ரொமோஷன் வந்து கிடைச்சிருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அதே போல் உங்களுக்கு மற்றவர்களை பற்றி வந்து பிடிக்குது அப்படின்றப்ப இது வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா இருந்தாலுமே இன்றைக்கி அவருடைய குடும்பம் வந்து வாழ்கிறதுக்கு காரணமே என்ன அப்படின்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தான். ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து பிடிக்குது, ஏதாவது கட்சியாக இருக்குது, கட்சியை நான் சொல்லவே கிடையாது, வேறு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதை வந்து லவ் பண்ணுங்கள், அதை வந்து நேசிங்க. அவருக்கு பிடிச்சது அந்த தொழில், அந்த வண்டி, அந்த கட்சி அப்படின்றப்ப உங்களுக்கு எது வந்து பிடிக்குதோ அதை வந்து கண்டிப்பாக வந்து நேசிங்க. அது என்றைக்கா இருந்தாலும் ஒரு நாளைக்கு உங்களை வந்து உயரத்துக்கு வந்து கொண்டு போகும். நன்றிகள். இன்னொன்று சொல்கிறேன், தொழிலை கண்டிப்பாக வந்து நேசிங்க, அதுதான் வந்து முக்கியமே தவிர மற்றபடி இந்த விஷயங்கள் அவர் அந்த ஸ்டிக்கரிங் வந்து பண்ணியிருக்கார்ல இதெல்லாம் வந்து முக்கியமே வந்து கிடையாது. அவருடைய விடாமுயற்சி, அவருடைய அந்த உழைப்பு மட்டும்தான் அவரை வந்து இந்த அளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்கு. அவர் தனி ஒரு ஆளாக வந்து அவர் வந்து கஷ்டப்பட்டிருந்தாலுமே பெருசாக வந்து தெரிஞ்சிருக்க மாட்டார். அந்த இடத்துல அந்த ஒரு ஸ்டிக்கரிங் வந்து உதவி இருக்குது. அவருடைய முயற்சி வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து அவருக்கு வந்து ஊக்கம் அளிச்சிருக்கு. அவர் அந்த முயற்சி வந்து போடாமல் சும்மா வெறுமனே வந்து வீட்டில் படுத்துக்கின்னு வீட்டை சுற்றி வந்து ஸ்டிக்கரிங் போட்டு வச்சிருந்தா ஒன்றும் ஆக போகிறதில்ல. அவர் வந்து கஷ்டப்படுறாரு. அந்த கஷ்டப்படுறக்கூடிய அந்த விஷயம் வந்து மக்களுக்கு வந்து போய் சேருது. அவர் பேசக்கூடிய அந்த விஷயம் வந்து மக்களுக்கு வந்து போய் சேருது. அந்த இடத்துல அவருடைய உழைப்பை வந்து நம்ம வந்து பாராட்டியே தீரணும். நீங்களும் உழைங்க, வெறித்தனமாக வந்து உழைங்க. அது என்றைக்கா இருந்தாலும் உங்களை வந்து உயரத்துக்கு வந்து கொண்டு போகும். நன்றிகள்.